நீட் தேர்வில் முறைகேடு நடைபெற்றிருந்தால் அதனை ஒப்புக்கொள்ளுங்கள் என்று தேசிய தேர்வு முகமைக்கு உச்சநீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, தொடர்பான கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம். நீட் தேர்வு விவகாரம் தொடர்பாக ஏற்கனவே நாட்டின் பல்வேறு உயர் நீதிமன்றங்களில் தொடரப்பட்டுள்ள அனைத்து மனுக்களையுமே உச்ச நீதிமன்றத்திற்கு மாற்றக்கோரி தேசிய தேர்வுகள் முகமை தொடர்ந்த மனுவானது உச்ச நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்றது. வினாத்தாள் கசிவு தொடர்பாக உயர் நீதிமன்றங்களில் உள்ள மனுக்களை உச்ச நீதிமன்றத்திற்கு மாற்றலாமா என்பது குறித்த பதில் அதன் மீதான பதிலளிக்க அனைத்து எதிர் மனுதாரர்களுக்கும் உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் பிறப்பித்திருந்தது. இந்நிலையில் அதேபோல் நீட் வினாத்தாள் கசிவு விவகாரம் தொடர்பாக சிபிஐ விசாரணை கோரிய மனு மீதும் தேசிய தேர்வுகள் முகமை 2 வாரத்தில் பதிலளிக்க ஏற்கனவே உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கு இன்று மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் விசாரணை வந்தபோது மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறது. நீட் தேர்வில் தவறுகள் நடந்திருக்கும் பட்சத்தில் அதனை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று தேசிய தேர்வு முகமைக்கு உச்சநீதிமன்றம் தரப்பில் அறிவுறுத்தலானது வழங்கப்பட்டு இந்த வழக்கில் புகார் தொடர்பாக 2 வாரங்களில் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு நோட்டீஸும் பிறப்பித்து தற்போது உச்சநீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. அருணேஷ்.
உங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.